வணக்கங்க. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த குழந்தை பிறந்துச்சுன்னா, அதாவது எங்கள் வீட்டில் குழந்தை பிறந்திருக்குங்க, ஜாதகம் பாருங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பாங்க. அப்போ ஜாதகம் பார்க்கும்போது நான் சொல்லுவேன், இந்த குழந்தை ரொம்ப சூப்பராகவே இருக்குது, நல்லா படிப்பா, நல்லா அறிவாளியாக இருப்பா, செவ்வாய் தோஷம் எந்த ஒரு இதுவும் இல்லை, இது மாதிரி சில விஷயங்கள் என்ன இருக்கோ அந்த ஜாதகத்தில் என்ன இருக்கோ ஆயுள் பாவத்துலேருந்து அழகாக சொல்லிடுவேன். ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த குழந்தையால எனக்கு எப்படி இருக்குது, இந்த குழந்தையால எனக்கு அம்மாவுக்கு எப்படி இருக்குது, இந்த குழந்தையால அக்கா தங்கச்சி தம்பிக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் கேட்கறத பார்த்துருக்கோம். அது ஒரு அபத்தமான ஒரு விஷயங்க. அது மாதிரி கேள்வியே கேட்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்களுக்கு சாப்பாடு கிடைக்குதுன்னா அவங்கவுங்க ஜாதகப்படி தான் எல்லாமே அமைப்பு அமையுமே தவிர இந்த குழந்தையால நமக்கு நடக்குதா, அதான் சொல்ல, இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்காங்க அப்படிலாம் நிறைய பேர் சொல்றது கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. உங்க ஜாதகப்படி உங்க காலகட்டத்துல நீங்க நல்லா இருக்கீங்க, அந்த நேரத்துல பாப்பா பிறந்திருக்கு, இதான் விஷயமே தவிர அந்த குழந்தைய வச்சு நம்ம வந்து ஒரு பலனை சொல்லக்கூடாதுன்றதான் என்னோட முக்கியமான ஒரு வாதம்னே சொல்லலாம். ஏன்னா அவங்கவுங்க ஜாதகப்படி இருக்கு இல்லையா. இப்ப இந்த குழந்தை வந்து ஒரு சில குழந்தைங்க குழந்தை பிறப்பாங்க, ஆனால் அது எங்க வளரும் பார்த்தா தாத்தா பாட்டி வீட்டில் வளரும். நீங்க நிறைய பேர் வீட்டில் பார்த்துருப்போம், எங்க தாத்தா தான் என்னை வளர்த்துட்டு இருக்காங்க அப்படின்வாங்க. அதே மாதிரி தாத்தா வந்து சிட்டியில இருக்காங்கனால அவங்க வீட்டில் தான் நான் படித்தேன் அப்படின்னா சொல்றதெல்லாம் கேட்டிருக்கேன். பிரியணும்னு அவங்க கட்டப்படி இருக்கிறனால அவங்க பிரிஞ்சிருக்காங்களே தவிர இதற்கெல்லாம் நம்ம வந்து பேரண்ட்ஸ் வந்து பொறுப்பு கிடையாது இல்லையா. அதே மாதிரி தாங்க அவங்கவுங்க ஜாதகம் வந்து இப்போ குழந்தை நல்லா இருக்கணும், நல்ல லெவலில் இருக்கணும்னா நிச்சயமாக அவங்க ஜாதகப்படி அவங்க நல்லா இருக்கணும் இருந்தால் நல்லா இருப்பாங்க. அது வந்து இப்போ அம்மா அப்பா கஷ்டப்படணும், இப்போ குழந்தைங்க நல்லா இருக்கணும்னா நிச்சயமாக இவங்க வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தால் கூட அந்த குழந்தை வந்து வளரக்கூடிய இடம் வந்து மாறுபட்டு வளரும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அம்மா அப்பா ரொம்ப பரம ஏழையாக இருந்தால் கூட பக்கத்து வீடு வந்து பெரிய மாட மாளிகை உள்ள ஒரு குழந்தையோட நம்மளுடைய குழந்தை போய் விளையாட போகும்பொழுது அந்த குழந்தை என்னென்ன அனுபவிக்கிறதோ அத்தனை சந்தோஷங்களும் அவங்க வீட்லேயும் இந்த குழந்தைக்கு தருவாங்க. அப்படின்னும் பொழுது ஏன் அவங்க அந்த குழந்தை வந்து கஷ்டப்படணும் இல்லையா? ஏன் கஷ்டப்படலை? காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க நல்லா இருக்கணுன்றது விதி இருக்கு. இந்த குழந்தைக்கு வந்து அப்பா அம்மா கஷ்டப்பட்டாலும் இவனுக்கு நல்ல உணவு கிடைக்கணும், நல்ல உடை கிடைக்கணுன்றது விதி இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்குமே தவிர அவனவன் ஜாதகம் தான் அவனுக்கு பேசுமே தவிர இவங்கனாலதான் இவங்க நல்லா இருக்காங்கன்றதெல்லாம் கிடையாதுங்க. இது மாதிரி நம்ம பல தலைப்புகள் பேசலாம். நன்றி, வணக்கம்.